கருப்பரிசி ராஜாக்கள் குடிக்கும் கஞ்சி அரிசி. இப்போ எல்லாரும் உலகமே இந்த கஞ்சி தான் குடிச்சிட்டு இருக்குது. எங்கே போனாலுமே வில்லேஜ்லேருந்து டவுன்லேருந்து இந்த கஞ்சி நாங்களும் குடிக்கிறோம், எங்களுக்கும் கால் வலி பரவாயில்லன்னு சொல்கிறாங்க. யார் பாரு நான் போய் சரி நம்ம கால் வலி பரவாயில்லையே, நல்லா ஆயிடுச்சே, ஓரளவுக்கு நல்லா இருக்கே, அதனால இந்த கஞ்சி எல்லாருக்கும் சொல்லுவோம், எல்லாரும் பயனடையட்டும்னு போய் ஊர்லெல்லாம் சொன்னால் நாங்களும் இந்த கஞ்சி தாங்க கால் வலி வந்து குடிக்கிறோம், இந்த கஞ்சி தாம்மா குடிக்கிறோங்கிறாங்க வயசானவங்கெல்லாம். அதனால் இந்த கஞ்சி ரொம்ப பிரபலமாயிடுச்சு. தெரியாதவங்க நீங்களும் டெய்லி கால் வலி இருக்கிறவங்க, உடம்பு வீக்கம், நரம்பு தளர்ச்சி இந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கஞ்சி குடிங்க. இது எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கெல்லாம் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாரும் லைக் பண்ணுங்கள், நிறைய பார்க்குறீங்க, எல்லாருக்கும் ரொம்ப thanks. பாருங்கள், கருப்பரிசி இதுலேயே நிறைய அரிசி இருக்குது. நேற்று சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனேன், கருப்பு அரிசி இப்போ 300 ரூபா கிலோ. ஆனால் கருப்பு குரணை அது வந்து 108 ரூபாயில் இருக்குது, 118 ரூபாயில். அப்புறம் இன்னொன்று ஏதோ இருக்குது, என்னது மாப்பிள்ளை சம்பான்னு இருக்குது, அது 110 ரூபா. இந்த கருப்பரிசியை நேற்று சூப்பர் மார்க்கெட்டில் போய் கூட்டம் வேறு தேடு தேடுன்னு தேட கருப்பரிசியே இல்லை, அங்கே தாம்மா இருக்குது, அங்கே தாம்மா இருக்குது. இந்த கருப்பரிசி கிடைக்கவே இல்லை. அப்புறம் கருப்பரிசி குரணை தான் எடுத்துகிட்டு, குரணைன்னா குரணை இல்லை பாருங்கள், எடுத்து காமிக்கிறேன். இந்த கருப்பரிசிலே நிறைய விதம் இருக்காட்டு. நான் ஊரில் வாங்கிட்டு வரனால எனக்கு தெரியல அது இவ்வளோ நாளாக. அங்கே சந்தையில் வெறும் கருப்பரிசி மட்டும்தான் விற்கிறாங்க. அதனால் நான் அந்த அரிசி வாங்கிட்டு வந்துட்டேன். இவர் இது என்னது பாருங்க, கருங்குருவை. இது வந்து விலை வந்து 105 ரூபா. நான் இதை தான் எடுத்தேன். இதுக்கு கீழே இருக்கிறது மாப்பிள்ளை சம்பா கருப்பரிசின்னு இருக்குது, அது வந்து 115 ரூபா. கருப்பரிசியே கிடைக்கல. ஆனால் இது வந்து குண்டு குண்டாக இருக்குது பாருங்க இந்த அரிசி. நம்ம அரிசி வந்து எறும்பு. நம்ம அரிசி வந்து பாருங்கள், ஊரில் நான் சந்தையில் வாங்கிட்டு வருவேன், அப்படியே சன்னமாக மணி மணியாக இருக்குது. இதுதான் ஒரிஜினல் கருப்பரிசி. இதுதான் ஊர்லேயே 260 ரூபா சந்தையில், இங்கே 300 ரூபா. நாங்கள் போனால் ஒரு 3 கிலோ 5 கிலோ வாங்கிட்டு வந்தோன்னா எனக்கு 3 மாதம், மாதம் 1 கிலோ 3 மாதத்துக்கு வரும். 3 கிலோ வாங்கிட்டு வந்துடுவேன். அதுக்குள்ளே திரும்ப எப்படியும் ஊருக்கு போவேன். 2 மாதம் 1 மாதம் எல்லாம் அங்கே தான் எங்களை நல்லது கெட்டது எல்லாம் போவேன். அதனால திரும்ப வாங்கிட்டு வந்துடுவேன் சந்தைக்கு போய். ஆனால் இந்த அரிசி பாருங்கள், நேற்று போய் சூப்பர் மார்க்கெட்டில் ஒரு 10 நிமிஷம் தேடு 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 தேடுறேன், அந்த கருப்பு அரிசியே கிடைக்கல. இதுதான் வாங்கிட்டு வந்தேன் நேற்று. சரி இப்போதைக்கு இருக்கட்டும். இவ்வளோ கருப்பரிசி கஞ்சி சூப்பராக ஹெல்த்தியாக பாருங்கள். தேங்காய் ஃப்ரெஷ்ஷாக உரித்து உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். தேங்காய் பால் எடுத்து நாட்டு சக்கரை போட்டு சூப்பராக குடிக்கலாம். உங்களுக்கு அப்படி இல்லைன்னா இதே மாதிரி காய்ச்சி நீங்கள் அதில் உப்பு போட்டு இது தயிர் ஊற்றி வெங்காயம் போட்டு குடிக்கலாம். நான் தயிர் வெங்காயம் தான் இது வந்து குழந்தைங்களுக்காக இன்றைக்கி செய்கிறேன். உங்களுக்கு தயிர் வெங்காயம் நிறைய பேருக்கு வயசானவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சளி ட்ரபிள், ஆஸ்மா ட்ரபிள் இதெல்லாம் இருக்குது. அதனால் உங்களுக்கு தயிர் ஒத்துக்கலை, கோல்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி குடிங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க சூப்பராக செய்யலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா கழுவிக்கோங்க. ஒரு 2-3 தடவை போட்டுக்கோங்க. நிறைய பேர் நைட்டு ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு அரைக்கிறாங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. அதே நேரம் தான் இதுவும் ஒன்றும் டைம் நிறைய ஆகலைங்க. நான் இதே மாதிரி தான் காலையில் எழுந்திரிச்சு ஒரு கை எடுத்து கழுவி நல்லா கழுவிடணும். ஒரு 2-3 தடவை கழுவிட்டு ஒரு 3 தடவை கழுவிக்கோங்க நல்லா. இந்த சொம்பில் 2 சொம்பு தண்ணி வச்சுருக்கேன். நம்ம இதை வந்து ஒரு ரோல் விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நொய்யாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நொய்யாக வேணாம், கம்பு தான் ரொம்ப நொய்யாக பண்ணணும். இது வந்து ஓரளவுக்கு நைஸாக அரைக்கணும். சும்மா ஒரே சிட்டிகை, அந்த எப்பயுமே சொல்லுவேன் இனிப்புக்கு உப்பு போட்டால் தான் டேஸ்ட் வரும். ஒரே ஒரு சிட்டிகை அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், 5 ஏலக்காய் போட்டிருக்கேன், நல்லா பெரிய பெரிய ஏலக்காய். இந்த அரிசியிலே அரைச்சிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு நல்லா அரைச்சாச்சு. கொஞ்சம் லைட்டாக சொர சொரன்னு அரைங்க, அப்போ தான் குடிக்க டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி கொதிச்சிருச்சு. தண்ணி நல்லா கொதிச்ச பின்னாடி ஊற்றிட்டு உடனே கிளறுங்க, இல்லைன்னா அப்படியே கட்டியாயிடும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிக்கோங்க. தண்ணி பத்தலை, இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். நல்லா இந்த சொம்பில் 3 சொம்பு தண்ணி ஊற்றுங்க, அப்போ தான் சரியாக இருக்கும். நல்லா இந்த சொம்பில் 3 சொம்பு தண்ணி ஊற்றிட்டேன். இதில் இந்த கப்பில் ஒரு கப் அரிசி நிறையா ஆகும். இது சும்மா ஒரு கை போட்டிங்கனாவே 4 டம்ளர். டெய்லி நான் ஒரு கை தான் இவ்வளோ. பாருங்க, இந்த காஃபி டம்ளரில், குட்டி டம்ளரில், இந்த டம்ளரில் அரை டம்ளர் தான் எடுப்பேன் டெய்லி. அப்போ தான் 1 கிலோ கரெக்டாக ஒரு மாதம் வருது எனக்கு. நல்லா கட்டிலாம் கலக்கோங்க. நல்லா தண்ணி கொதித்த உடனே, ஏன்னா இன்னும் தேங்காய் பால் ஊற்றணும், அதனால் நான் கொஞ்சம் கெட்டியாக செய்கிறேன். நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா கொட்டின உடனே நல்லா கிளறுங்க. ரொம்ப கெட்டியாக இருந்தால் தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா கட்டி கட்டியாக ஆகிடும். இன்னும் கொஞ்சம் கலரணும். கெட்டியாக செய்யறதுனால பாருங்கள், 1 2 கட்டி இல்லை, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நல்லா கலரிக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே ஸ்லோவில் வச்சுட்டு கொதிச்சிட்ருக்கோம். இந்த ஒரு மூடி தேங்காய் இதை அப்படியே கட் பண்ணி நல்லா தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்தாலும் நல்லா முத்தன தேங்காயாக தான் உடச்சிட்டு வந்தேன். தேங்காய் நல்லா முத்தன தேங்காயாக இருக்கணும், அப்போ தான் நல்லா தேங்காய் பால் டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பாலும் நல்லா வரும்.
மாதிரியே அப்போதைக்கு எடுத்து கழுவி மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா கொஞ்சம் நொய் நொய்யாக அரைச்சிங்கன்னா கொஞ்சம் சாப்பிட நல்லாயிருக்கும். கொஞ்சம் நைஸாக கூட அரைச்சிக்கோங்க, உங்களுக்கு எப்படி தேவையோ அப்படி. பாருங்க, கட்டி இல்லாத ரெடி ஆயிடுச்சு. நான் கெட்டியாக ஏன் வச்சுருக்கிறேன்னா, இப்போ நம்ம தேங்காய் பால் பெரிய மூடி ஒரு தேங்காய் உடச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை போய் மிக்சியில் அரைச்சிருந்தா கொஞ்சம் ஆறுன பின்னாடி தான் தேங்காய் பால் ஊற்றணும். ரொம்ப கொதிக்கக்குள்ளே ஊற்றக்கூடாது. அதனால் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப சத்து இதில் வந்து எனக்கு 60% இந்த கஞ்சி குடிச்சு தான் கால் வலி பரவாயில்ல, இப்போ நடக்க முடியுது. மீதி 40% மாத்திரை. ஆனால் 60 அதுக்கும் நான் இங்கிலீஷ் மெடிசனெல்லாம் இல்லை, ஹோமியோபதியில் பார்த்துட்ருக்கேன். ஆனால் 60% இந்த கருப்பு அரிசி தான் விடாத குடிக்கிறேன். இப்போ ஒரு வருஷமாக மாதம் 2 கிலோ ஆச்சு, இப்போ 1 கிலோ பண்ணியிருக்கேன். அது இப்போ பக்கத்தில் கொஞ்சம் இனி வெய்ய காலம் கம்பு சோளம் இந்த மாதிரி சேர்த்திக்கிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் இது கொஞ்சம் சூடு, அதனால தான் தயிர் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு டெய்லி குடிக்கிறது. விரத நாள் மட்டும்தான் சர்க்கரை. தேங்காய் பால் இந்த பிள்ளைங்கெல்லாம் தயிர் வெங்காயம்லாம் குடிக்க மாட்டாங்க எங்கள் வாண்டுங்கெல்லாம். அதுக்காக இன்றைக்கி தேங்காய் பால் அவங்களுக்காக நல்லா தேங்காய் பால் அரைச்சிட்டு வந்துடலாம். அது வரைக்கும் ஆறட்டும். மாயிடா தங்க பார்த்து பத்திரம், பாய் பாய். இந்த மாதிரி வடிகட்டுறதை வச்சு வடிகட்டிக்கோங்க. நீங்கள் இவ்வளோ பெருசு இல்லைன்னா கூட இது ஜூஸு இப்போ வடிகட்டுறது, இது இல்லைன்னா நீங்கள் காஃபி வடிகட்டுறதுல கூட கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டிக்கலாம். அப்படி ரெண்டும் இல்லைன்னா துணி போட்டு வடி, யார் வீட்லேயும் இல்லாத கிடையாது. இது புழிஞ்சி இன்னொரு தடவை போட்டுக்கோங்க. இன்னும் ஒரே ஒரு தரம் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாருங்க, அப்படியே கொல கொலன்னு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக. நம்ம மரம் ஒரு தேங்காய் மரம் ஒன்று இருக்குது. ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து தள்ளுவோம். ஒரு தடவை ஏறினா 500 ரூபாய். அதனாலேயே பயந்துட்டு விட்டுறது. அதான் இப்போ உளுந்துது காஞ்சி புழிஞ்சாச்சு. தேங்காய் பால் பாருங்கள் அப்படியே திக்காக. இது கொஞ்சமாக ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றுங்க, நிறைய ஊற்றாதீங்க. ஏன்னா இதில் கம்மியாக தான் இருக்கும் நமக்கு. நிறைய ஊற்றிடாதீங்க, ஏன்னா இதில் கம்மியாக தான் தேங்காய் பால் வரும். அப்புறம் கஞ்சி சல்லுன்னு ஆகிடும், டேஸ்ட்டு பத்தாது. ஒரு அரை டம்ளர் ஊற்றி நல்லா ஒரு 4 ரோல் விட்டுட்டு வந்து திரும்பவும் புழிஞ்சிடலாம். ஏன்னா தேங்காய் நல்ல தேங்காய், அதனால் பால் நல்லா திக்க வருது. இந்த ஒரு 4 ரோல் போட்டுக்கோங்க போதும். சும்மா அப்படி இப்படி இப்படி அப்படி சுற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, ஏன்னா இது நம்ம ஏற்கனவே புழிஞ்சிட்டோம். இது நம்ம டைரெக்டாக தேங்காய் பறித்து நம்மள இது இருக்கனால நல்லா பால் வருது. இப்போ கடையிலலாம் வாங்கினீங்கன்னா அது எங்கேருந்து வருது, எத்தனை நாள் எத்தனை மாதம், அதனால் அது தண்ணியெல்லாம் சுண்டி காஞ்சி.
நீங்கள் இந்த சக்கையை வேஸ்ட்டு பண்ணாத, ரெண்டாவது தர போடாத, அதை அப்படியே எடுத்து இப்படி புழிஞ்சி எடுத்து ரெண்டாவது தர தண்ணியில் நம்ம ஓட்டாத. ஏதாவது காய்கறி செஞ்சால் கூட அதுக்கு அப்படியே போட்டு செஞ்சோம்னா செம சூப்பராக இருக்கும். பாருங்க, இன்னுமே பால் வரும் போல் இருக்கு. நல்லா இன்னும் கூட கொஞ்சம் பிசு பிசுப்பு இருக்குது. இதில் வந்து கொஞ்சம் நம்ம புளிக்குள்ளே பிசு பிசுன்னு இருந்ததுன்னா தேங்காய் பால் இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சம் வர வர வரன்னு ஆயிடுச்சுன்னா அது பாலெல்லாம் வந்துருச்சு. ஆனால் பாருங்கள், இதில் இன்னும் இருக்குது தேங்காய் பால். ஊற்றிக்கலாம். நான் அரை டம்ளர் மட்டும் ஊற்றிட்டு வந்தேன். நல்லா திக்காக செஞ்சு கொடுக்கலாம். தேங்காய் நிறையா இருக்குது வீட்டில், அதனால் நாங்கள் விற்க மாட்டோம், வீட்டு யூஸ்க்கே வச்சுக்குவோம். அது ஒரு 4-5 மாதத்துக்கு இருக்கும்னு. நம்ம வீட்டு பொருளுக்கும் மற்ற வாங்கி செய்கிற பொருளுக்கும் வித்தியாசம் பாருங்க இருக்குது. இப்போ இதில் ஊற்றி கலக்கலாம். 2 டம்ளருக்கு மேலே வந்துருக்கு. இப்போது இதில் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். நீங்கள் சக்கரை போட்டுக்கிறனாலும் போட்டுக்கோங்க, ஆனால் நாட்டு சக்கரை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாட்டு சக்கரை வெல்லம் போட்டிங்கன்னா. நான் நாட்டு சக்கரை தான் இந்த கால் வலி வந்தாலும் 2 வருஷமாக நாட்டு சக்கரை தான், சர்க்கரையே தொடுறதில்ல. இதுக்கு வந்து 1 டம்ளர் போடுங்க நாட்டு சக்கரை, அப்போ தான் சரியாக இருக்கும். 1 டம்ளர் போட்டிங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு 5 பேர் குடிக்கலாம். இதை நல்லா கலக்கிக்கணும். ஏன்னா நம்ம திக்காக வச்சுட்டோம் இல்லைங்களா, அந்த சூட்டுக்கு அப்படியே கலக்கினீங்கன்னா ஒரு கட்டி இருக்காது. இப்போ நான் மட்டும் 2 டம்ளர் குடிச்சிட்டு அப்படியே வச்சுருவேன். நல்லா ஆஃப் பண்ணி ரொம்ப நேரம் கழித்து தேங்காய் பால் ஊற்றுங்க. அப்படியே கொதிக்கக்குள்ளேயே ஊற்றாதீங்க, அந்த டேஸ்ட்டு மாறிடுது அந்த மாதிரி ஊற்றுனா. இது மாதிரி நீங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த தேங்காய் பால் எடுத்து மாதம் ஒரு முறையாவது குடிங்க. நல்லா சத்து. நல்லா கலக்கலாம். கட்டி இல்லாத கலக்கிக்கோங்க. இந்த ஒரு கிண்ணத்துக்கு இது நிறைய வலி வலி வந்து இன்னும் கெட்டியாக இருக்குது. இது நிறைய மாவாகும். இந்த அப்படியே வாய் எச்ச ஊறுது, கொஞ்சம் குடிச்சிக்கலாம். எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. இது நல்லா இந்த கட்டியெல்லாம் உடச்சிங்கன்னா உடஞ்சிரும்.
இந்த ஸ்பூனை காணுமே. நம்ம எங்கே வச்சுருக்கிறது? கருப்பரிசி கஞ்சி ரெடி, குடிக்கலாம் வாங்க. அப்படியே செம்ம டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட் எப்படி இருக்குது தெரியுங்களா? உளுந்து கஞ்சி வைப்போம் இல்லைங்களா, அதே பால் ஊற்றி, அதில் தேங்காய் பால் ஊற்றலாம், நம்ம நார்மல் பால் ஊற்றி செய்வோம்ல, அந்த வாசனை உளுந்து கஞ்சி டேஸ்ட்டு. இந்த வாரம் ஃபுல்லாக வீடியோ போடுறேன். அதுவும் உளுந்து கஞ்சி ஒரு நாளைக்கு போடுறேன். இந்த ஏலக்காய் கட்டாயம் போடுங்க. தான் கால் வலி கொஞ்சம் நடக்க முடியுது, கொஞ்சம் நின்று எல்லாம் சமையல் எல்லாம் பண்ண முடியுது. எல்லாத்துக்கும் காரணம் இந்த கருப்பரிசி தான். நீங்கள் வெல்லம் இந்த தேங்காய் பால் வந்து மாதத்தில் ஒரு முறை குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு ஃபேமிலியோடு குடிங்க. மீதி நாளெல்லாம் காய்ச்சி தயிர் ஊற்றி வெங்காயம், தயிர் இல்லாத வீடு இல்லை, வெங்காயம் இல்லாத வீடு இல்லை, உப்பு போட்டு கலந்து குடிங்க. ஏன்னா கருப்பரிசி சூடு கொஞ்சம், இன்றைக்கி வரதெல்லாம் வெயில் காலம், கட்டாயம் கருப்பரிசி கஞ்சி குடிங்க. கால் வலி இருக்கிறவங்க, கால் வீக்கம், இடுப்பு வலி, கால் வலி, நரம்பு தளர்ச்சி, இந்த மாதிரி இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த கருப்பு அரிசி அவ்வளோ பயன். நான் வந்து ஒரு 15 மாதத்துக்கு முன்னே கோயம்புத்தூர்லேருந்து ஒரு டாக்டர் இந்த வீடியோ போட்டிருந்தார். அதை பார்த்துட்டு சரி நாம் தான் குடிச்சு பார்ப்போம், எவ்வளோ வீடியோ பார்க்குறோம், ஆனால் வீடியோ பார்த்து 90% எதுவுமே செய்ய மாட்டேன் நான். இருந்தாலும் கால் வலி, அந்த கால் வலியில் யார் என்ன சொல்கிறாங்க, எப்படி நல்லாவுங்கிற அப்படி ஒரு தவமாக இருந்தேன். சரி செஞ்சு பார்க்கலான்ட்டு அதுக்கப்புறம் தான் இந்த கருப்பு அரிசி வாங்கிட்டு வர சொல்லி விடாத குடிக்கிறேன். அவர் சொன்ன 90-100% கரெக்டாக இருக்குது. நம்ம மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் அவர் போட்டிருந்தாரு, ஒரு கிளாஸ் எடுத்திருந்தார், நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதில் இந்த கருப்பரிசி அவர் சொன்னது 100க்கு 100% இப்போ எனக்கு ஓகே ஆகிருக்குது. கட்டாயம் எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. சின்ன 2 வயசு குழந்தையிலேருந்து இந்த தேங்காய் பாலில் கொடுக்கலாம். இப்போ மாதம் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு எல்லாரும் குடிங்க.